அததான் நானும் கேக்குறேன். நான் என்ன வெடிகுண்டா வச்சிருக்கேன்?
seeman எனக்கும் கொள்கைகளில் முரண்பாடு, கோட்பாடுகளில் முரண்பாடு. ஆனால் சகோதரத்துவத்தில் எந்த விடத்திலும் எங்களுக்குள் முரண்பாடு இல்லை. ஆனால் இவ்வளவு இழிவுபடுத்த வேண்டிய தேவை என்ன இருக்கிறது? நீங்கள் கொடுத்தது எத்தனை மாதம்? மூணு மாத காலம், பன்னிரெண்டு வார காலம் நீங்கள் கால அவகாசம் கொடுத்துருக்கிறீங்க. முதல் வாரத்திலேயே இவ்வளவு கலவரம் எதற்கு? ஏன் காவல்துறை இவ்வளவு பெரிய அடக்குமுறையை ஏவுகிறது? என் மகள் வித்யாராணியை இன்னமும் வீரப்பனாரனுடைய மகளா பாருங்க, ஒரு தீவிர பயங்கரவாதியினுடைய மகளா பார்த்தீங்கன்னா அப்புறம் நல்லா இருக்காது சொல்லிட்டேன். பிழைப்பதற்கு எவ்வளவோ வழிகள் இருக்குது. ஒருத்தன் உங்களை விரும்புனா நீங்கள் விரும்புனீங்க, முடிஞ்சு போச்சு. உங்களுக்கு அவனை பிடிக்கல, அவனுக்கு ஒன்னே பிடிக்கல, விட்டுட்டு போக வேண்டியதானே, அடுத்த வேலையை பார்க்க வேண்டியதானே. வளர்ந்து வருகிற ஒரு தலைவர், அந்த தலைவரை இழிவுபடுத்தி இழிவுபடுத்தி கர்நாடக மண்ணிலிருந்து நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்கன்னு சொன்னால், ஆக அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டால் கண்டிப்பாக சீமானுக்கு தண்டனை விட்டு மாற்றம் இல்லை. ஆனால் நிரூபிக்க தவறினால் அந்த மாதிரி சிறை போவாங்க, அதையும் பார்த்துக்கணும்.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு அரசியல் விமர்சகர் Mukil Veerapan அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் vijayalakshmi வழக்கில் நேற்று சம்மனுக்கு ஆஜராகி இருந்தார். பெரிய தள்ளுப்புழு தொண்டர்கள் சூழ்ந்திருக்கக்கூடிய நிலையில போயிட்டு ஆஜராகிட்டு வெளியே வந்தார். அந்த அதுக்கப்புறம் பல விஷயங்களை ப்ரெஸ் மீட்டுகளில் பேசியிருக்கிறாரு. எப்படி பார்க்குறீங்க இந்த சம்மனில் அவர் ஆஜரானது, அந்த தொண்டர்கள் சூழ போனது, ஒரு சம்மனுக்கு இவ்வளோ பெரிய விஷயமா அப்படின்ற மாதிரி வெளியில பார்க்குறாங்க, நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நாம் தமிழர் கட்சியை வளர்த்தெடுக்கிற மிகப்பெரிய பொறுப்பை திராவிட முன்னேற்ற கழகம் செய்து கொண்டிருக்கிறது. முதல்ல அங்கே கொண்டே அந்த துண்டு பிரசுரத்தை seeman அவர்களுடைய கதவுல கொண்டு போய் ஒட்டுவதும், பிறகு அவர்கள் கிழிப்பதும், என்ன எங்களையெல்லாம் பார்த்தா கேன கிறுக்கைங்களா தெரியுதா தமிழ்நாட்டில்? அந்த காவல்துறை பிரவீன் உன்னையெல்லாம் எதை கொண்டு அடிக்கிறதுன்னு தெரியலடா, அயோக்கிய பைய. உனக்கு என்ன யோக்கியதை இருக்குது? அடுத்த வீட்டுக்குள்ள நுழையிருக்கு. யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தது? ஏற்கனவே பார்த்திபன் என்கிற ஒரு வழக்கறிஞரை நீங்கள் அடித்ததற்காக மூன்றாம் தேதி அன்னைக்கு தாம்பரம் நீதிமன்றத்தில் நீ ஆசராகணும், மறந்துடாத. சரி, பார்த்திபன் என்கிற வழக்கறிஞரை தாக்கியதாக இவர் மீது வழக்கு போடப்பட்டிருந்தது. எப்படி இவர் வந்து ஒரு இன்ஸ்பெக்டர் கேட்டகரியில் என்ன வச்சுருக்கிறீங்க? ஒரு குற்றவாளி எப்படி பதவி கொடுத்து இத்தனை வருஷம் வேலையில் வச்சுருக்கிறீங்க? இந்த கேள்வியை நான் வைக்க விரும்புகிறேன். நோட்டீஸை ஒட்டியாச்சு, அரசாணையை ஒட்டியாச்சு, அரசாணையை அவங்க படிச்சுட்டாங்க. கிழிக்க வேண்டியதும் படிக்க வேண்டியதும் அவருடைய பொறுப்பு. உங்களுக்கு என்ன வேலைங்க? இந்திய தேசிய இராணுவத்தில் பணிபுரிந்த துணை இராணுவ படையைச் சேர்ந்த அண்ணனுடைய பாதுகாவலரை நீங்கள் தரதரமென இழுத்து அடித்து, அவர் துப்பாக்கி இருக்குது வெடிச்சிடும், கொஞ்சம் பொறுமையாக இருங்கன்னு நீங்கள் வீடியோவை பாருங்கள்.
இல்லை,
அவர் இன்றைக்கி வந்து கொலை முயற்சி வழக்கு என்பதை நீங்கள் பதிவு செய்திருக்கிறீங்க. ஏன்டா டேய் அயோக்கிய பயல்க, நான் கேட்குறேன், seeman எனக்கும் கொள்கைகளில் முரண்பாடு, கோட்பாடுகளில் முரண்பாடு. ஆனால் சகோதரத்துவத்தில் எந்த விடத்திலும் எங்களுக்குள் முரண்பாடு இல்லை. ஆனால் இவ்வளவு இழிவுபடுத்த வேண்டிய தேவை என்ன இருக்கிறது? சரி, ஆனால் அந்த பக்கம் பார்த்தோமே ஆனால் seeman அவருடைய துணையர் அதை கிழித்து வர சொன்னதாக சொல்லுகிறார். அது அப்பட்டமான பொய். கிழித்தவர் சரியாக கிழிக்க வேண்டும். அக்குச்சுக்கா கிழிச்சா அது ஒன்றுத்துக்கும் ஆகாது. ஆனால் சீமான் துணையர் பேசுகிறார், நான் படிப்பதற்காக கிழித்து வர சொன்னேன் என்று பொய்யை சொல்லுகிறார். நான் ரெண்டு பக்கமும் பேசிக்கிட்டு இருக்கேன். காவல்துறை செய்தது அத்துமீறல், அதே நேரத்தில் சீமான் துணையர் செய்தது அதை விட அத்துமீறல், சர்வதிகாரம். அது முடிஞ்சிடுச்சு. அவங்கள கைது பண்ணி கொண்டே சிறையில் அடைச்சிட்டாங்க. இந்த மூணு போலீஸ்காரனும் போய் படுத்துக்கிட்டான் ராயப்பேட்டையில். ஏட்டா இழுத்ததே நீங்கள் தானடா, அப்புறம் எப்படி போலீஸ் இதில் வந்து குற்றவாளி இல்லை? நான் சொல்கிறேன், அந்த காவல்துறை அதிகாரியையும் கைது செய்யுங்கன்னு தான் சொல்கிறேன். பிரவீன் குற்றவாளி, சீமான் கிருஷ்ணகிரியிலே இருந்தார். உங்கள் சம்மனை பதிவிறக்கம் செஞ்சு அந்த காவல் நிலையத்துக்கு அனுப்பி அங்கேருந்து கொண்டே கொடுக்க சொல்லியிருக்கலாமே.
இல்லை, அது அது முடி இப்போ அது இல்லை, அது முடிய வந்துருச்சு.
இருங்க இருங்க, நான் அதை அதுக்கு தான் வாரேன். தருமபுரியில் இருந்தார், அங்கே இருக்கிற காவல் நிலையத்தில் பதிவிறக்கம் செஞ்சு கொடுக்க சொல்லியிருக்கலாமே. அவரை விமானம் வழியாக உடனடியாக வரவழைத்து காலைல பத்து மணி, நீ என்ன கட்டளை போடுறது, பத்து மணிக்கு வந்து சேரணும். ஏற்கனவே நீதியரசர் இளந்திரையன் என்ன சொல்லியிருக்கிறாரு, பன்னிரெண்டு வாரங்களுக்குள் அறிக்கையை தாக்கல் செய்யுங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. முதல்ல அந்த இளந்திரையன் யார் என்பதையும் பற்றி பேச வேண்டும். நீதியரசர்கள் ஒன்றும் கடவுளுக்கு சமமானவர்கள் அல்ல. அன்றாடங்காட்சி மக்களுடைய வரிப்பணத்தில் வேலை செய்யக்கூடிய ஒரு பணியாள். கள்ளக்குறிச்சி ஸ்ரீமதி மரண வழக்கில் பள்ளியினுடைய தாளாளர் ரவிக்குமார் உள்ளிட்ட சாந்தி உள்ளிட்ட ஐந்து பேரை பிணையில் விடுவதா வேண்டாமா என்கிற ஒரு தீர்ப்பை சொல்லுகிறதற்கு பதிலாக இதே இளந்திரையன் என்ன சொன்னார்? அந்த பள்ளிக்கூடம் மிகச்சிறந்த பள்ளிக்கூடம், அதிலே பணி செய்யக்கூடியவர்கள் மிகச்சிறந்த ஆசிரியர் என்று பூர்வாங்க விசாரணையை தொடங்குவதற்கு முன்னாலே ஒரு நீதியரசர் ஒரு தீர்ப்பை எழுதி முடிக்கிறார். உச்சநீதிமன்றத்திற்கு சென்றதற்கு பிறகுதான் உச்சநீதிமன்றம் சொன்னது, உடனடியாக அந்த தீர்ப்பை அப்புறப்படுத்துங்கள், குறிப்பிலிருந்து நீக்குங்கள், இது முன்னுதாரணமாக அமைந்துவிடக்கூடாது என்று உச்சநீதிமன்றம் கண்டித்தது. அந்த இளந்திரையன், இந்தியாவிலே பணியாற்றக்கூடிய நீதிபதிகள் எவரேனும் தவறே செய்யாமல் இருக்கிறார்களா? எத்தனையோ நீதிபதிகள் க கடைசியே இல்லை
இல்லை, நீதிபதியோ தீர்ப்பை நீங்க விமர்சிக்கலாம், நீதிபதிக்கே உள்நோக்கம் கற்பிக்கிறீங்க நீங்க.
இருங்க, நான் என்ன சொல்றேன்னா, இளந்திரையன் அவர்கள் இப்போ இந்த தீர்ப்பை சொல்லியிருக்கிறார். என்ன தீர்ப்பு? பன்னிரெண்டு வாரங்களுக்குள் இந்த அறிக்கையை கொடுங்கள்னு சொல்லியிருக்கிறார். அதில் என்ன எழுதப்பட்டிருக்கிறது? பத்து நிபந்தனைகள் எழுதப்பட்டிருக்கிறது. காவல்துறை பத்து நிபந்தனைகள் எழுதி தான் கொண்டு விட்டுறாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, நான் சந்தேகத்தை தான் எழுப்புகிறேன், நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். அவர் நீதியரசர் தான், மதிக்கிறோம். ஏன்னா நீர்த்து போன ஒரு வழக்கு, பன்னெண்டு பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி நீர்த்து போன ஒரு வழக்கை புதுப்பிக்கிறீங்க. சரி, உங்கள் தீர்ப்பில் பெண்கள் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அது குற்றமே என்று அந்த வழக்கை மறு ஆய்வுக்கு கொண்டு வரீங்க. மகிழ்ச்சி. நீங்கள் கொடுத்தது எத்தனை மாதம்? மூணு மாத காலம், பன்னிரெண்டு வார காலம் நீங்கள் கால அவகாசம் கொடுத்துருக்கிறீங்க. முதல் வாரத்திலேயே இவ்வளவு கலவரம் எதற்கு? ஏன் காவல்துறை இவ்வளவு பெரிய அடக்குமுறையை ஏவுகிறது? நேற்றுக்கு மட்டுமே காவல்துறைக்கு அரசாங்கத்தினுடைய செலவு சில லட்சங்களை தாண்டி இருக்கும். யாருடைய செலவு, யாருடைய பணம்? மூன்று மாத காலத்திற்கு நீதியரசர் ஒரு தீர்ப்பை சொல்லியிருக்கிறார் என்றால் மெதுவாக நகர்த்திருக்கலாமே. நேற்று ஒரு சம்மன், இன்னைக்கு ஒரு சம்மன்னா அப்போ என்ன இருக்கு? நான் பேசி கொண்டிருக்கிற நேரத்தில் ஈரோடு கருங்கல்பாளையத்திலிருந்து காவல் நிலையத்திலிருந்து சம்மனை கொண்டு வந்து தயார் நிலைப்படுத்தி இருக்கிறார்கள். எதற்காக? பெரியாரை இழிவுபடுத்தி பேசியதற்காக.
இல்லை, இப்போ இந்த இல்லை இல்லை மூன்று மாசம் இருக்கக்கூடிய நிலையில இப்போ மூன்று நாளுக்குள்ளே இவ்வளவு அவசரப்படுத்தினா இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு இந்த அவசரத்துக்கு பின்னாடி அரசியல் இருக்குன்னு சொல்ல வரீங்களா?
நான் என்ன கேட்கிறேன்னா, அதுதான் அதுதான் இப்ப சந்தேகம். நான் அதனால தான் நீங்க தான் மூணு மாசம் கொடுத்துட்டீங்களா, இப்ப தானாக முன் வந்து ஏப்பா அவசரப்படுறீங்க? உங்களுக்கு மூணு மாச காலம் அவகாசம் கொடுத்துருக்கல நீதிமன்றம், எதற்காக மக்களுடைய வரிப்பணத்தை இவ்வளவு விரயம் பண்றீங்க?
பொறுமையாக கையாளலாமே. நேற்று ஒரு சம்மன், இன்னைக்கு ஒரு சம்மன், ஏன் அடி அவசரம்? கேட்கலாமே, தானாக முன் வந்து நீதியரசர் நீதிமன்றத்தில் சொல்லலாமே, அவர்களை கூப்பிட்டு விசாரிக்கலாமே, அவருக்கு அந்த பவர் இருக்குல்ல, ஏன் அதை செய்யவில்லை? நேற்று மட்டும் எத்தனை காவல்துறை அங்கே குவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த சாலையே ஸ்தம்பித்து போகிற அளவிற்கு கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி நேரம் ஐந்து மணி நேரம் என்ன கூத்தாடுறீங்களா தமிழ்நாட்டில்? சீமான் ஒரு பக்கம் கூத்தாடுவார், நீங்கள் ஒரு பக்கம் கூத்தாடுறீங்களா? யாரை ஏமாற்றுகிறீர்கள் நீங்கள்? கடைசியா என்ன, எனக்கு தெரியும் சம்மனுக்கு யாரும் கைது பண்ண மாட்டாங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். நேற்று ஒரு வலையொலித்தளத்திலே சொன்னேன், நிச்சயமாக கைதாக மாட்டார். கைதாக முடியாது. சம்மனுக்கு எப்படி கைதாகிறது? சரி, சம்மனை கிழிச்சிட்டாங்க, கிழிப்பாங்க தான், அவங்க படிச்சுட்டாங்க, அது தேவையில்லை. அவங்க உள்வாங்கிக்கிட்டாங்க, அது தேவையில்லை. எந்த சட்ட விதிகளாவது இருக்குதா சம்மனை கிழிக்கக்கூடாதுன்னு? அப்போ நான் சொல்லுகிறேன், திட்டமிட்டு திராவிட முன்னேற்ற கழகம் சீமானை வளர்த்திருக்கிறது என்கிற குற்றச்சாட்டை நான் பதிவு செய்கிறேன்.
ம்.
திட்டமிட்டு வளர்க்கிறது, ஒரு ரகசிய உறவு இருக்கிறது.
இவர் திமுக முழுக்க முழுக்க எதிர்க்கிறாரு, திராவிடத்தை முழுக்க முழுக்க எதிர்க்கிறார். ரகசிய உறவுங்கிறது ரொம்ப அபாட்டமா இல்லையா?
இங்க பாருங்க, இங்க பாருங்க, ஏன் சீமான் வந்து திமுகவை சார்ந்த தனசேகரனோடு தொடர்பு இல்லாமல் இருக்கிறாரா? அமைச்சர்களோடு சீமானுக்கு தொடர்பு இல்லாமல் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
எல்லாருக்கும் நட்பு இருக்கதாங்க செய்யும்.
ஏங்க நான் கேட்கிறேன், கே என் நேரு சசிகலாவோட நெருங்கிய தொடர்புல இருக்கிறாரு, இது எதை குறிக்கும்? இதுக்கு பதில் சொல்லுங்க நீங்க.
நட்புன்னு அடிப்படை எல்லாருக்கும் எல்லாரும் இருக்குங்க.
ஆ, இந்த மாதிரி தான் இப்போ சொல்றீங்கல்ல, அந்த நட்பு தான் இங்கே இருக்கு. எல்லாம் காய் நகர்த்தல், இன்டீரியர்ல நிறைய வேலை நடந்துகிட்டு இருக்கு. ஒவ்வொரு அரசியல் கட்சிக்கும் ஒவ்வொரு அஜெண்டாவை வச்சுக்கிட்டு பக்காவாக வேலை செய்கிறாங்க.
இல்லை, எழுபது எண்பது இடங்களுக்கு மேல சம்மன் அடுத்தடுத்து நெருக்கடி தராங்க நீங்களே சொல்றீங்க.
ஏமாறுவதும் ஏமாற்றப்படுவதும் மக்களே.
சீமானுக்கு அடுத்தடுத்து நெருக்கடி தராங்க நீங்களே சொல்றீங்க. அப்ப நட்போடு இருக்கிறாங்கன்னு சொல்றீங்க. இதே முரண்பாடு இல்லையா?
இல்லை, இந்த நெருக்கடி எதற்கு? இப்போ சீமானை பற்றி நீங்கள் மூணு நாளாக பேசிட்டு இருக்கிறோம்ல, இது என்ன, இதுக்கு பேர் என்ன? சீமானை பற்றி பேசி கொண்டிருக்கிறோமே, வளர்ச்சி தானே, இது வீழ்ச்சியா? அவரே சொல்றாரு, என்னை நீ வளர்த்துக்கிட்டு இருக்கிற. நேற்று என்ன அறிக்கைகளை கொடுக்குறாரு சீமான்? உங்கள் அப்பா என்னை வந்து ஒரு கட்சிக்கு தலைவராக்கினார், நீ என்னை முதல்வராக்குற அப்படின்னு சொல்லிட்டு போறாரு.
எச்சரிக்கையா சொல்றாருங்க. அத அது எச்சரிக்கையா சொல்றாரு.
எச்சரிக்கையா இல்லைங்க, எச்சரிக்கை. ஏங்க, நான் முதலமைச்சராகிறத எப்படி எச்சரிக்கையா சொல்ல முடியும்? நான் முதலமைச்சராக போறேன், நீ என்னை வளர்த்து விடுற,
இல்ல அவர் சொல்றாரு, நீ இப்படி பண்ற மூலியமா நான் வளரதான் செய்வேன்னு ஒரு எச்சரிக்கையா சொல்றாரு. நீ பண்ற என்ன அடக்கணும்னு நினைக்கிற, நான் உன்னை வ- நீ பண்றது மாதிரி வளருவான்னு எச்சரிக்கையா சொல்றாரு.
இது இது எப்படி எச்சரிக்கையா இருக்க முடியும்? அது இல்லை, நீ இன்ன நீ இன்னும் நெருக்கடி கொடு, இதெல்லாம் எனக்கு நெருக்கடி இல்லை.
அது எச்சரிக்கையா தானே சொல்றது. இதுல என்ன நட்பு இருக்குன்னு கேட்கிறேன்.
நான் நான் ஒன்று சொல்றேன், இருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
நீங்க திட்டமிட்டு வளர்த்தெடுக்கிற மாதிரி சொல்றீங்க.
ம்,
நீங்க இப்படி செய்வது மூலம் நான் வளரதான் செய்வேங்கிறத ஒரு எச்சரிக்கையா அவர் சொல்றாரு.
வளர்றது எச்சரிக்கை எப்படி இருக்க முடியும்? இன்னும் பண்ணு, நான் சந்தோஷமா இருக்கிறேன்னு தான் அர்த்தம். நீ என்ன வேணாலும் செய்யி, நான் சந்தோஷமா வளர்ந்துக்கிட்டு இருக்கிறேன்னு அர்த்தம். வளர்ச்சி அவ்வளோதான் முடிஞ்சுது.
சரி, இன்னொரு இன்னொரு இது என்னன்னா, இப்போ சீமான் மீதான இந்த விஷயத்தை வந்து, அதாவது நீங்க சொன்ன நீதிபதி இளந்திரையன் அவர்கள் வந்து பன்னெண்டு வாரங்களுக்குள்ள விசாரித்து சார்ஜ் ஷீட் போடணும் அப்படின்னு சொல்றாங்க.
என்ன
இதுல நாம் தமிழர் தரப்புல வைக்கக்கூடிய வாதம் என்னவா இருக்குன்னா, நீங்களே எப்படி தீ தீர்ப்பு எழுதுவீங்க பாலியல் குற்றவாளின்னு? ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி அவ ஏமாற்றியதான், இதுல எங்கேருந்து பாலியல் குற்றம் எங்கேருந்து வந்துச்சு? நான் என்ன வலுக்கட்டாயமா போய் திரு போய் வன்புணர்வு பண்ணான்னு சீமான் கேட்கிறாரு. இந்த கேள்விகளுக்குள்ள எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது?
இல்லை, முதல்ல நேற்று seeman பேசியது மாபெரும் தவறான விஷயம். ஆறு மாதம் தான் நான் பழகியிருந்தேன்னு சொல்கிறார். அது எவ்வளோ பெரிய அபத்தமான ஒரு விஷயம். சரி, நேற்றுக்கு முத நாள் சொல்கிறாரு, என்ன சொல்கிறாரு? பத்து ஏழு முறை கற்கலைப்பு ஒரு வருஷத்தில் நான் எப்படி பண்ண முடியும்னு சொல்கிறாரு. மாறி மாறி உங்களுடைய அறிக்கை என்பது மக்களை குழப்புகிற சூழல். நான் என்ன சொல்கிறேன்னா, அவருடைய இன் இண்டிவிஜுவல் வாழ்க்கைக்குள்ள நான் நுழையக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அவருடைய தனிப்பட்ட ரீதியிலான ஒரு சம்பவம் வந்து இன்றைக்கி அது பேசு பொருளாக இன்றைக்கி தமிழ்நாட்டு வீதிகளில் இருக்குது. இப்போ நான் என்ன கேட்குறேன்னு சொன்னால், ஒரு மாபெரும் வளர்ந்து வருகிற தலைவன், ஒரு பெண், அது அதுக்கு உரிய நிவாரணமோ அல்லது அதுக்குரிய ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணி முடிச்சு அதை முடிச்சு விட்டுருக்கலாங்க. இத்தனை வருஷமாக ஏன் அதை போய் ஏற்றுக்கிட்டு கண்ண பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? மாதம் மாதம் நீங்கள் ஏன் ஐம்பதாயிரம் கொடுத்தீங்க? எதுக்காக கொடுத்தீங்க? அப்போ ஏதோ ஒரு பிழை இருந்து தானே கொடுக்குறீங்க. ஏன்னா கொடுத்தீங்களா நீங்கள்? உன் வீட்டில் உங்களை பாதுகாத்தனே, அஞ்சு பைசா வாங்காமல் வேலை செஞ்சேன், இருபத்தி நாலு மணி நேரமும் உங்கள் கூட உள்ள கிடந்தேன், உங்கள் உடைய துவைச்சேன், உங்களுக்காக சமைச்சு போட்டேன், உங்களை பாதுகாத்தேன். நீங்கள் பேசும்பொழுது அண்ணன் தொண்டை தண்ணி கத்த பேசுகிறாரே, சீரகத்தண்ணியை சுட வச்சு கொண்டு போய் அண்ணனுக்கு கொடுப்போமேன்னு பாதுகாத்தவன், எனக்கு நீங்கள் தல்லையே. அப்போ இதில் எவ்வளோ உள்நோக்கம் இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். seeman குற்றவாளியா குற்றவாளி இல்லையா என்பதை நீதிமன்றம் பார்த்து கொள்ளட்டும். ஆனால் குற்றம் செய்ததாக இன்றைக்கு இவ்வளவு செய்திகள் வெளியே வந்திருக்கிறது என்றால் செய்திருப்பார், ஆகையால் செய்தி வருகிறது. அந்த அம்மா என்ன என்ன மூளை வறண்டுருச்சா என்ன? அது சும்மா ஓயாமல் வந்து ஓரண்டை இருக்கிறது. அந்த அம்மாவுக்கும் அறிவு இல்லை. எப்போ பார்த்தாலும் இது ஒரு பொழப்பு, பிழைப்பதற்கு எவ்வளவோ வழிகள் இருக்கிறது. ஒருத்தன் உங்களை விரும்புனா நீங்கள் விரும்புனீங்க, முடிஞ்சு போச்சு. உங்களுக்கு அவனை பிடிக்கல, அவனுக்கு ஒன்னைய பிடிக்கல, விட்டுட்டு போக வேண்டியதானே, அடுத்த வேலையை பார்க்க வேண்டியதானே. அவர் அவர் வேலையை பார்க்கட்டும், நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க. பதினஞ்சு வருஷமாக இதே சிந்தனையில் நீங்கள் ஓடிக்கிட்டு இருக்கிறீங்கன்னு சொன்னால் அப்போ யாரை நீங்கள் பலிகடாவாக்க பார்க்கிறீர்கள்? வளர்ந்து வருகிற ஒரு தலைவர், அந்த தலைவரை இழிவுபடுத்தி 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 இன்னும் மோசமான சூழலுக்கு கொண்டு போகிற ஒரு சூழலை கர்நாடக மண்ணிலிருந்து நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்கன்னு சொன்னால் எப்படி பார்த்துக்கிட்டு இருக்க முடியும் இதெல்லாம்? அப்போ இது இது என்ன இது?
இல்லை, இதை இப்போ seeman தரப்புடைய வாதம் என்னவா இருக்குன்னா, தேர்தல் நோக்கத்துக்காக ஒரு திமுகவால் இது செய்யப்படுது அப்படின்றாங்க. இன்னொரு பக்கம் பெரியார் எதிர்ப்பு இந்த விஷயங்களுக்காக முடக்குவதற்காக இந்த vijayalakshmi விஷயத்தை கையில் எடுக்கிறாங்கிறாங்க. அந்த மாதிரியான ஒரு பின்னணி இந்த பின்னணி இருக்கா?
நான் முதவே சொன்னேன், சீமானுக்கும் திமுகவுக்கும் ஒரு தொடர்பு இருக்குன்னு சொன்னல. எதுக்காக தெரியுமா? எப்பொழுதெல்லாம் தமிழக வெற்றி கழகம் தன் நிலைப்பாட்டிலிருந்து எழு ஆரம்பிக்கிறதோ அப்போல்லாம் seeman பிரச்சனையை கொண்டு வர்றாங்க. முந்தா நாள் தான் ரெண்டாம் ஆண்டு துவக்க விழா, அது மாபெரும் விழா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பரபரப்பை உருவாக்கியிருக்கு.
அதுக்கு முன்னாடியே சம்மன் அனுப்பிட்டாங்க.
இல்லை இல்லை அது சம்மன் அனுப்ப அனுப்புனது ஓகே, ஒட்டிட்டீங்க. மக்கியா நாளே இன்னொரு சம்மன் அனுப்ப வேண்டிய தேவை என்ன இருக்குது? சரி, ஒட்டிட்டு வந்துட்டீங்க, கிழிச்சிட்டாங்க, திருப்பி போய நீலாங்கரை.
இல்லை இல்லை விஷயத்துக்குள்ள வரும். தமிழக வெற்றி கழகத்துக்கு எந்த வகையில் இவங்க இவங்க டிசி
இப்போ அது நான் என்ன கேட்குறேன்னா, தமிழக வெற்றி கழகத்தை பற்றி பரபரப்பான செய்திகள் போயிட்டு இருந்துச்சா? இப்போ எங்கே பிரசாந்த் கிஷோர் வந்ததும் தெரியல, அண்ணன் ஆதவ அர்ஜுனா வியூகமும் தெரியல, விஜய் என்ன பேசினாருன்னே புரியலை, யாரும் பார்க்கல, முடிஞ்சு போச்சா? இப்போ எல்லா இடத்துலையும் என்ன seeman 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 seeman, இது ஏன் உருவாக்கிக்கிட்டே இருக்கிறீங்க? அவர் ஒரு பாலியல் வழக்கில் ஒரு பொண்ணு குற்றச்சாட்டு வச்சிருக்கு, அவர் பார்க்க போறாரு. அது குற்றமா இல்லையாங்கிறது நீதிமன்றம் பார்த்துக்கும். ஏன் இவ்வளவு கல கலையபுரங்கள் ஏன்? என்ன காரணம்? அங்கே ஒண்டே அவருடைய வீட்டில் ஒண்டே நூற்றம்பது போலீஸ் நிறுத்துறீங்க, இங்கே வந்தால் நேற்று பார்த்தா இரநூறு முந்நூறு போலீஸ் நிறுத்துறீங்க. என்னுடைய அண்ணன் மகள் வித்யாராணி வரும்பொழுது அதை தடுத்து நிறுத்துறீங்க. இந்த போலீஸுக்கு எச்சரிக்கையோடு சொல்கிறேன், என் மகள் வித்யாராணியை இன்னமும் வீரப்பனாரனுடைய மகளாக பாருங்க, ஒரு தீவிர பயங்கரவாதியினுடைய மகளாக பார்த்தீங்கன்னா அப்புறம் நல்லா இருக்காது சொல்லிட்டேன். என்ன உங்கள் போக்கு? என் மகள் உள்ளே போகணும்னு சொன்னாங்க, இதில் என்ன தப்பு?
யாரையுமே அலோவ் பண்ணலங்க, அவங்கள மட்டும்தான் அலோவ் பண்ணாத மாதிரி பேசுறீங்க.
இல்லை இல்லை இருங்க இருங்க, உள்ளே எத்தனை பேர் போனாங்க உங்களுக்கு தெரியுமா?
வழக்கறிஞர்கள் மட்டும்தான் போனாங்க.
சரி போனாங்கல்ல, ஏன் எங்கள் மகளை ஏன் சுற்றி போடணும்? என்ன காரணம்? சுற்றி போட்டுக்கிட்டு எங்கேயுமே நகல விடலை. அப்போ என்ன அர்த்தம் அது? என்ன அர்த்தத்தில் நீங்கள் பண்ணுறீங்க? நீங்கள் பார்க்குற பார்வையில் நான் அப்புறம் நாங்கள் பார்த்தோம்னா கோளாறு தெரியும். நான் எச்சரிக்கையோடு சொல்கிறேன், வீரப்பனாரை பார்க்கிற பார்வை உங்களுக்கு தப்பென்றால், அவர் பெற்ற பிள்ளையும் உங்களுக்கு தப்பாக தெரியும் என்றால் நீங்கள் குற்றவாளி கூண்டிலே நிறுத்தப்படுவீர்கள். சொல்கிறேன், எச்சரிக்கையோடு தான் சொல்கிறேன். சும்மா அந்த இந்த கம்பி நீட்டுற விளையாட்டுலாம் எங்கள்கிட்ட வேண்டாம். எங்கள் மண்ணுக்குரிய மகத்தான போர் மரவரை நீங்கள் பேரை கெடுக்கணுங்கிறதுக்காகவே இந்த வேலையை நேற்று செஞ்சுருக்கிறீங்க. அப்படின்னுமே என் மக வந்து சும்மா இல்லை, ஒரே ஒரு வார்த்தை சொன்னாங்க, நான் ஆண் பிள்ளையாக பிறந்திருந்தால் நடக்கிறதே வேறுன்றாங்க. சரியான வார்த்தை. உங்களுக்கெல்லாம் வெக்கமா இல்லை? எதுக்கு சுற்று போட்டு நிற்கணும்? அப்போ நீங்கள் என்ன, யாரை காப்பாற்றுறீங்க? நீங்கள் என்ன விளாட்றீங்களா? தமிழ்நாட்டில் அதிகாரம் உங்கள் கையில் இருக்குன்னு ஆடுறீங்களா காவல்துறை? சொல்லுங்கள் பார்ப்போம்.
seeman அவருடைய வழக்கு மேற்கொண்டு மூன்றாவது மீண்டும் ஒரு அழைச்சாலும் வருவேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இந்த வழக்குடைய நிலை என்னவாக இருக்கும்? இதுல ஒருவேளை இந்த நிலையில அவர் வந்து கைது செய்யவோ அந்த மாதிரி செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்கா?
அதாவது அந்த அம்மையார் வந்து சாட்சிகளின் அடிப்படையில், அறிவியல் பூர்வமான சாட்சிகளின் அடிப்படையில் ஆதாரத்தை நீதிமன்றத்திலே ஒப்படைத்தார். நிச்சயமாக seeman கைது செய்யப்படுவார், மாற்றமில்லை. அவங்க சொல்லியிருக்கிறாங்களே, ஏழு முறை கருக்கலைப்பு நடந்திருக்கிறது, அதற்கான மருத்துவ சீட்டுக்கள், அதற்கான அறிவியல் உபகரணங்கள், அதற்கான மருந்து மாத்திரைகள் இந்த இருக்குன்னு சொல்லி அவங்க நீதிமன்றத்தில் சமர்ப்பிச்சாங்கன்னா தண்டனை உண்டு. ஆனால் அதுவும் நிரூபிக்கப்பட வேண்டும் அறிவியல் பூர்வமாக.
ஏன்னா பத்து பதினஞ்சு வருஷம் முன்னாடி பண்ணது இப்போ சான்றுகள் இருக்குமா?
வச்சுருப்பாங்க, ஏன் வச்சுருக்க மாட்டாங்க? சான்றுகள் என்ன மறையக்கூடியவையா? இல்லையே, எல்லாம் அங்கே கையில் இருக்கும், எழுதப்பட்டது இருக்கும், கணினியில் இருக்கும், எந்த மருத்துவமனைன்னு தெரியும். ஆக அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டால் கண்டிப்பாக சீமானுக்கு தண்டனை விட்டு மாற்றம் இல்லை. ஆனால் நிரூபிக்க தவறினால் அந்த அம்மையார் சிறை போவாங்க, அதையும் பார்த்துக்கோங்க. இவர் போடுவார் வழக்கு, பதினைந்து ஆண்டுகளாக என்னை அவமானப்படுத்தியதாக ஒரு வழக்கு போடுவாங்க. ஏன் போட மாட்டாங்க? என்னை கேவலப்படுத்தி இருக்கிறார்கள், என் வளர்ச்சியை தடுத்திருக்கிறார்கள் அப்படின்னு வழக்கு போடுவார். நீங்கள் உள்ளே போவீங்க. இந்த விடயத்தில் நான் சொல்கிறேன், சீமானும் உள்ளே போக வேண்டிய சூழல் உருவாகும், விஜயலட்சுமியும் உள்ளே போகிறதுக்கான சூழல் உருவாகும். இதுதான் யதார்த்தமான உண்மை. சட்டம் என்னமோ ஒருத்தருக்கு தான் வளைஞ்சு கொடுக்கும்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க. இருவரையும் தான் சட்டம் சமமாக பார்க்கும். அதை கையாளக்கூடியவர்கள் எந்த மனநிலையை வைத்திருக்கிறார்கள் என்பதை பிறகுதான் நம்மளுக்கு தெரிய வரும். சட்டம் எல்லோருக்கும் சரியாகத்தான் இருக்கிறது. அதை பின்பற்றக்கூடியவர்கள் சரியான நிலையை உருவாக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களை கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.